காய்கறி வேணுமா? காய்கறி, பச்சை பச்சையா உள்ள காய்கறி. அம்மா வாங்க, ஐயா வாங்க, அண்ணன் வாங்க, தம்பி வாங்க, காய்கறி வாங்க வாங்க. மாப்பிள்ளை இந்த தெருவுல உள்ளவங்க எல்லாம் உங்க தாய் பிள்ளையா மாப்பிள்ளை? என்ன மாமா சொல்றீங்க? ஏன் தாய் பிள்ளைய இங்க இருக்கிறார்கள்? யாரும் இல்லையே. உங்க தாய் புள்ள இல்லையா? அப்போ என் மாப்பிள்ளை அம்மா வாங்க, அண்ணன் வாங்க, தம்பி வாங்கன்னு கூப்பிடுறீங்க. மாமா அறிவு கெட்ட மாமா, உன் மூளை இருக்கா இல்லையா? காய்கறி வித்தா இப்படிதான் சொல்லி விப்பாங்க, தாய் பிள்ளைய கூப்பிடுவாங்களா? சரியான அறிவு கெட்ட மனுஷனா இருக்காரு. நான் எங்க போனாலும் ஏன் யூரோ வராரு? மாப்பிள்ள, இந்த போர்ல இருந்து எப்படி தண்ணி ஊத்துது? சுவிட்ச் போட்ட உடனே தண்ணி ஊத்துது. இந்த தண்ணி எங்க இருந்து வருது சொல்லுங்க மாப்பிள்ள. மாமா, நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. இங்க குளிக்க இஷ்டம் இருந்தா குளிங்க, இல்லைன்னா வீட்டை பார்க்க போங்க. சும்மா கிளாஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு. என் மாப்பிள்ளை இப்படி கோபப்படுறீங்க? கோபம் படாதீங்க, பிரஷர் வந்துட போகுது, உஷாரா இருங்க மாப்பிள்ள. நான் எங்க போனாலும் அங்கெல்லாம் யூரோ வராரு. என்ன நினைச்சுக்கிட்டாரு? இந்த போற பட்டுக்கிட்ட போய் சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்ல சொல்லணும், அப்பதான் சரியா வரும். ஏ பட்டு, உங்க அப்பாவுக்கு என்ன வந்துச்சு? ஒழுங்கா இருக்க போறாரா இல்லையா? உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு. நான் எங்க போனாலும் அங்க வந்து என்ன தொல்லை கொடுக்குறாரு.
ஏங்க, எங்க அப்பா என்ன செஞ்சாரு? உங்களை எவ்வளவு கோவமா பேசுறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னது எனக்கு வந்துச்சா? எனக்கு ஒண்ணும் இல்ல, உங்க அப்பாவுக்கு தான் என்னமோ ஆயிடுச்சு.
என்ன மாப்பிள்ளை, என்ன சவுண்ட் பெருசா இருக்கு? என்ன ஆச்சு? என்ன பட்டுட்ட வம்பு வளர்க்குறீங்க? சொல்லுங்க மாப்பிள்ளை.
என்ன ஆச்சு என்னாச்சு என்கிட்ட கேக்குறீங்க? உங்க மாப்பிள்ளை போய் கேளுங்க, அவருக்கு தான் என்னமோ ஆச்சு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு என்ன போட்டு தொல்லைப்படுத்துறாரு.
மாப்பிள்ளை கொஞ்சம் பார்த்து பேசும், அவரு உங்களுக்கு மாமனார், கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மாப்பிள்ளை வர வர மரியாதை தேயுது. அம்மா நீ ஒண்ணும் கோச்சுக்காதம்மா, அப்பா ஏதோ பேசினாராமா, அதனாலதான் அவரு கோவமா பேசுறாரு. அந்த மனுஷன் இங்க வரட்டும், என்ன ஆச்சு அவருக்கு? இவர்கிட்ட போய் என்ன பேசுறாரு நான் கேக்குற மாப்பிள்ளை. நீங்க
அத்தை நல்லா சொல்லுங்க, நான் வேலை பாக்குற இடத்துக்கு அவர் வரக்கூடாது. நல்லா சொல்லி வைங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
அம்மா அப்பா வந்துட்டாரப்பா, அவரிடம் என்ன பிரச்சனை பண்றீங்க சொல்லுங்கப்பா.
என்னது பிரச்சனை பண்ணுனா? என்ன பிரச்சனை? யாருகிட்ட பண்ணுன?
என்னது பிரச்சனை பண்ணனா? என்ன பிரச்சனை? யாருக்கிட்ட பண்ண?
அப்பா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசாதீங்க அப்பா. உங்க மாப்பிள்ளை கிட்ட பிரச்சனை பண்ணல சொல்லுங்கப்பா. மனுஷனே, நீ போய் மாப்பிள்ளை கிட்ட என்ன பிரச்சனை பண்ண அவர் பேசுறாரு, அவர்கிட்ட உனக்கு என்ன பேச்சு ஒழுங்கா இருக்க முடியலையா மனுஷனே?
மாப்பிள்ளை கிட்ட பிரச்சனை பண்ணணும்னா இல்லையே, விளையாட்டுக்கு சும்மா பேசினேன், அதுக்கு போயா கோச்சிக்கிட்டாரு. சும்மா விளையாட்டுக்கு பேசினேன்.
என்ன விளையாட்டுக்கு பேசுனியா? உனக்கு என்ன ஆச்சு மனுஷனே? விளையாட்டுக்கு யாருகிட்ட பேசுறது? அப்பா அவர் என்ன சின்ன பிள்ளையா, நீங்க என்ன சின்ன பிள்ளையா விளையாடுன்னு சொல்றீங்க? ஏன்பா இப்படி இருக்கீங்க? என்ன செய்றீங்க? இப்படி எல்லாம் அவர்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
வீட்ல ஒழுங்கா இருக்க பாருங்கப்பா.
பட்டு யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதாடி உனக்கு? உங்க அப்பா கிட்ட பேசுற, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன அம்மா, நான் என்ன மரியாதை இல்லாம பேசுறேன், உனக்கு இப்படி கோபம் வருது? அக்கா வீணா பிரச்சனை வேண்டாம் அக்கா, பேச்சிய விடுங்க. ஏய் காயத்ரி, உனக்கு ஒன்னும் தெரியாதுன்னா என்னடி பிரச்சனை பண்ற? மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள செய்றீங்க?
மாமா பேசாம போயிடுங்க, எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க, போங்க.
மாப்பிள்ளை ஏன் இவ்ளோ கோவப்படுறாரு? என்னம்மா ஆச்சு? மாப்பிள்ளைக்கு பிரஷர் அதிகமா இருக்கு பேருக்கு.
பட்டு பட்டு கொஞ்சம் முன்னதானே சொல்லிட்டு போனேன், உங்க அப்பாவை ஆயுதா பண்ணி வை என்று திரும்பவும் என்கிட்ட வந்து ஏட்டிக்கு போட்டி பேசுறாரு.
ஐயோ ஏன் இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு? ஏன் உங்ககிட்டே வந்து வம்பு பண்றாரு? அம்மா இங்க வாங்க அம்மா. ஏண்டி கூப்பிடுற, என்ன ஆச்சு? எனக்கு வேலை கிடைக்கல.
அம்மா காலையில தானே அம்மா அப்பாவே சத்தம் போட்டு விட்டோம், திரும்ப போய் அவகிட்ட ஏட்டிக்கு போட்டியா பேசுறாரா?
மாமாக்கு என்ன ஆச்சு? ஏன் வேணு வம்பு வளர்க்கறாரு? இதெல்லாம் நல்லா இருக்கா?
ஹாய் ஹாய் வேகமா போ, ஹாய் ஹாய் வேகமா போ. மாப்பிள்ள நில்லுங்க, மாப்பிள்ள நில்லுங்க, நில்லுங்க மாப்பிள்ள நில்லுங்க.
ஐயோ ஐயோ, இந்த மனுஷன்!
ஐயோ ஐயோ, இந்த மனுஷன் இங்க வந்து தொலைஞ்சிட்டானா நம்மள போட்ட, ஏன் இப்படி தொல்லப்படுத்தினா இந்த மனுஷன்?
மாப்பிள்ளை நான் கூப்பிடுறது காது கேட்கல இந்தாயா. மாப்பிள்ளை என்ன கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போறாரு.
ஆமா சார், நீ கூப்பிடுறது என் காது கேட்கல தான், காது கேட்காத மாதிரியே இருப்போம். வண்டியை வேகமா ஓட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான், அந்த ஆளு கத்திக்கிட்ட கிடக்கட்டும். மாப்பிள்ளை நான் கூப்பிடுறது காது கேட்கல இந்தாயா. மாப்பிள்ளை என்ன கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போறாரு.
என்ன ஆச்சு நம்ம மாப்பிள்ளைக்கு? உண்மையிலேயே காது கேட்கலையா இப்படி போறாரு வண்டிய வேகமா ஓட்டிக்கிட்டு?
ஏய் முருகா முருகா, என்ன முருகா முருகான்னு கூப்பிடுறேன், காது கேட்காத மாதிரி போறான். என்ன ஆச்சு?
ஏ முருகா, ஏ முருகா, என்ன இப்படி போறான்?
ஹாய் ஹாய் வேகமா போ.
என்ன ஆச்சு இவனுக்கு? வயசான ஏன் முருகா நில்லடா?
ஏய் முருகா, ஹாய் ஹாய் வேகமா போ. முருகா, இவனுக்கு என்ன ஆச்சு? ஹாய் ஹாய் வேகமா போ.
ஏ முருகா, அட நில்லடா முருகா, பாவம் முருகா, காது கேட்காம போயிடுச்சு பாவம்.
ஹாய் ஹாய் வேகமா போ. ஹாய் ஹாய் வேகமா போ.
ஏ முருகா, அட நில்லடா முருகா, பாவம் முருகா, காது கேட்காம போயிடுச்சு பாவம்.
ஹாய் ஹாய் வேகமா போ. ஹாய் ஹாய் வேகமா போ. ஹாய் ஹாய் வேகமா போ.